அரை கிலோ மட்டன். அது ஃபஸ்ட்டு நம்ம எலுமிச்சப்பழம் போட்டுடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர். நம்ம தக்காளியை நல்லா வேக வச்சாச்சு. அப்படியே இதுக்கு சைட் டிஷ்க்கு ஒரு பதினஞ்சு முட்டை ரெண்டு விசில் ஆனதுக்கு பிறகு மசாலா நம்ம என்ன பண்ணுறோம்னா இதில் நம்ம ஆட் பண்ணிடலாம். Welcome to new vlog. இந்த வெள்ளிக்கிழமைக்கு நம்ம வீட்டில் ரெகுலராக சமைக்கிற மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபியை நம்ம பண்ணலான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தோம். அப்போது மட்டனுக்கு அரை கிலோ மட்டன் பிரியாணி நாளைக்கு செய்ய போகிறோம் வீட்டில். ஸோ அதனால ஃபஸ்ட்டு மட்டனுக்கு மேரினேட் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் நாளைக்கு நம்ம பிரியாணி செய்ய போகிறோம். ஸோ மட்டனுக்கு எப்படி மேரினேட் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அரை கிலோ மட்டன், அதுக்கப்புறம் எலுமிச்சப்பழம் ஒன்று, நூறு கிராம் தயிர், ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு நூறு, அரை கையளவுக்கு கொத்தமல்லி, அரை கையளவுக்கு புதினா, இதெல்லாம் போட்டு எப்படி நம்ம மேரினேட் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பாருங்கள். திரும்ப நாளைக்கு காலையில் எப்படி சமைக்கிறோம்னு சொல்லிட்டு அந்த வீடியோ உங்களுக்கு இதுலேயே அட்டாச் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு நம்ம எலுமிச்சப்பழம் போட்டுடலாம். நெக்ஸ்ட்டு இதில் தயிர் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் ஆட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு நூறு கிராம் இதில் ஆட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் கொத்தமல்லி அரை கையளவுக்கு கொத்தமல்லி இதில் ஆட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் புதினா ஆட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் சால்ட் ஒரு டேபிள் ஸ்பூன் நம்ம இதில் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். Half teaspoon garam masala add பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் கஸ்தூரி மேத்தி நம்ம நல்லா இப்படி க்ரஷ் பண்ணிடணும். க்ரஷ் பண்ணிவிட்டு இதில் நம்ம இப்படி ஆட் பண்ணிடணும். அதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகா இப்படி நம்ம போட்டுடலாம். போட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா கலக்கிட்டு இப்போ நல்லா நம்ம இதில் எல்லாமே போட்டு கலக்கிட்டோம். இப்போ என்ன பண்ணலாம் பாருங்கள், இப்படி நல்லா பேஸ்ட் இதுலேயே உங்களுக்கு தெரியும் எல்லாமே நல்லா ஊறிடுச்சு. இப்போது நைட்டு ஃபுல்லாக இது மேரினேட் பண்ணுறதுக்கு நம்ம கலக்கியாச்சு, ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். திரும்ப காலையில் எழுந்து எப்படி இது பண்ணலாம்னு சொல்லிட்டு மீதி வீடியோ பார்க்கலாம். நேற்று நைட்டு நம்ம மேரினேட் பண்ண மட்டன் இப்போது நம்ம இதில் காலையில் குக்கரில் போட்டு வேக வைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்னா அடுப்பு பற்ற வைக்கணும். அடுப்பு பற்ற வச்சாச்சு. அதுக்கப்புறம் இரநூத்தி எண்பது கிராம் நம்ம எண்ணெயை ஆட் பண்ண போகிறோம். எதுக்கு நம்ம அரை கிலோ தான் கறி போட்டோம்னா இப்போ நம்ம செய்ய போகிற Biriyani இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. ஏன்னா ஒன்றே கால் கிலோ நம்ம Biriyani செய்ய போகிறோம். ஸோ நம்ம இதில் மட்டன் ஆட் பண்ணுறது அரை கிலோ தான். ஆனால் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ஒரு கிலோ நம்ம இதில் தனியாக நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு பிளான். ஸோ அதனால் எல்லாமே நம்ம அப்படி தான் போட போகிறோம். எண்ணெய் மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா, ஏன்னா ஒன்றே கால் கிலோ. இப்போ ஒரு கிலோவுக்கு நம்ம இரநூறு கிராம் தான் எண்ணெய் போடுறது போடுறோம் இல்லையா? ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம்னா இதில் ஒன்றே கால் இரநூத்தி ஐம்பது இரநூறுல இரநூத்தி ஐம்பது நம்ம எண்ணெயை சேர்த்துடுறோம். அதுக்கப்புறம் இதில் பட்டா லோங்கு இல்லாச்சி ஒரு ஒரு கிராம் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இதில் வெங்காயம் நானூறு கிராம் வெங்காயம் நானூற்றி இதில் நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். நானூறு கிராம் வெங்காயம்.
இப்போ நம்ம மட்டன் எதுக்கு மேரினேட் பண்ணுறோம், ஒரு இது இருக்கும் இல்லையா? இப்போ மட்டன் மேரினேட் பண்ணால் நல்லா நம்மளுக்கு மேரினேட் பண்ண மட்டன் நல்லா ஜூஸியாக இருக்கும். ஸோ அந்த சாஃப்ட்னஸும் அந்த ஜூஸியும் செம்மையாக வேறு லெவலில் இருக்க போகுது. ஸோ அதனால தான் நம்ம மட்டனை மேரினேட் பண்ணுறோம். ஸோ இப்போது இதில் ஆட் பண்ணியிருக்கிறது எண்ணெய், அதுக்கப்புறம் வெங்காயம் நானூறு கிராமும், அதுக்கப்புறம் பட்டா லோங்கு இலாச்சி மட்டும் இதில் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ நல்லா இது என்ன பண்ணோம்னா நல்லா கலக்கிட்டு ரெட்டிஷாக வரப்போகிறப்போ அப்போது நம்ம தக்காளியை ஆட் பண்ணுறோம். ஸோ நம்ம இப்போது பாருங்கள், இந்த அளவுக்கு நம்மளுக்கு வெங்காயம் ரெட்டிஷாக ஆகிடணும், தெரியுதா? இந்த மாதிரி நம்ம பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதில் நம்ம நானூறு கிராம் தக்காளியை ஆட் பண்ணுறோம். நானூறு கிராம் இதில் நம்ம தக்காளி இப்போ ஆட் பண்ணிட்டோம். நல்லா கலக்கணும். அதுக்கப்புறம் ஒரு அரை டேபிள் ஸ்பூனும் நம்ம என்ன பண்ணுறோம்னா தக்காளி வேக வைக்கிறதுக்கு இதில் ஆட் பண்ணுறோம். அப்படியே இதுக்கு சைட் டிஷ்க்கு ஒரு பதினஞ்சு முட்டை இதில் வேக வச்சாச்சு. தக்காளியை நல்லா வேக வச்சாச்சு. இந்த மாதிரி பாருங்கள் இருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம மேரினேட் பண்ண மட்டன் இதில் நம்ம ஆட் பண்ணிடலாம். இதை ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி ஒரு வாட்டி நம்ம செக் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம இந்த மட்டன் போட்டோம் இல்லையா, அது கொஞ்சம் அதில் இருக்கிற இதெல்லாம் நம்மளுக்கு கறி ஸ்மெல் எல்லாம் கொஞ்சம் போகிறதுக்கு நம்ம ரெண்டு விசில் வர வரைக்கும் நல்லா கறியும் வெந்துறதுக்கு ரெண்டு விசில் நம்ம இதில் மூடி வச்சிட போகிறோம். டெஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம முதல்ல ஃபஸ்ட்டு நம்ம நல்லா எல்லாமே மசாலா எல்லாமே கலக்கிடணும். கலக்கிட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா இதில் நல்லா கலக்கிடணும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோன்னா, இதில் நம்ம மட்டன் எடுத்து போட்டோம் இல்லையா, அதில் இந்த கொஞ்சம் மசாலா நம்ம இதில் நம்ம தண்ணி போட்டு ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்னா, இந்த வாசனை பச்சை வாசனை மட்டும் போயிடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கலாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு. ம் கரெக்டாக இருக்குது. எப்படி இருக்கணும்னா, நம்ம டெஸ்ட் பண்ணும்போது தொண்டையில் அப்படியே அந்த உப்பு இது இருக்கணும். அப்போ தான் கரெக்டாக அளவு கரெக்டாக இருக்குன்னு சொல்லி அர்த்தம். ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம், எல்லாமே மசாலாலாம் கரெக்டாக வந்திருக்கு. இந்த ஸ்மெல் நம்மளுக்கு தெரியுது. ஸோ இப்போ நம்ம இதில் என்ன பண்ண போகிறோம்னா, குக்கர் மூடி வச்சு ரெண்டு விசில் வரைக்கும் நம்ம இதில் மூடி வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் அந்த கறி எல்லாமே வெந்துடும். அதுக்கப்புறம் மீதி பார்க்கலாம். ரெண்டு விசில் ஆனதுக்கு பிறகு இப்போது நம்ம எடுத்து பார்த்தோம், எல்லாமே வெந்துட்டுருக்கோம். பார்க்கலாமா? மட்டன் எல்லாம் நல்லா வெந்துச்சான்னு சொல்லி செக் பண்ணுறதுக்கு மசாலா ரெடி ஆகிடுச்சா? இப்படி எடுத்து இந்த மட்டன் பீஸ் நம்ம என்ன பண்ணுறோன்னா, வெந்துச்சான்னு சொல்லி பார்க்க பார்க்கணும். நல்லா வேக நல்லா பார்த்தீங்களா, நல்லா ஜூஸி ஆகிடுச்சு. நம்ம பாயில் அதனால தான் இந்த மாதிரி ஒரு மெத்தடில் நம்ம பண்ணோம். சைட் டிஷ்காக எண்ணெய் கத்திரிக்காய் நம்ம பண்ணி வச்சுருக்கோம். இதோட ரெசிபி நம்ம எப்படி போட்டோம்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ டைம் இல்லாதனால இப்போது எண்ணெய் கத்திரிக்காய் பண்ணதில்லை, உங்களுக்கு இந்த வீடியோவில் பாக் பாக் பார்க்குறீங்க. ஒரு கிலோ அரிசிக்கு மூணு லிட்டர் நம்ம தண்ணி ஆட் பண்ணோம். அரிசி பாயில் பண்ணுறதுக்கு நம்ம சட்டியை வச்சுட்டோம். இப்போ மூணு லிட்டர் நம்ம தண்ணி இதில் ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அரிசியை வேக வைக்கலாம். இப்போ மூணு லிட்டர் நம்ம தண்ணி இதில் ஆட் பண்ணிட்டோம். கொஞ்சம் தண்ணி பாயில் ஆகட்டும், அதுக்கப்புறம் நம்ம அரிசி இதில் போடலாம். இப்போது தண்ணி பாயில் ஆகிடுச்சான்னு சொல்லி பார்க்கலாம். ஓகே, தண்ணி இப்போது கொதிக்குது இல்லையா, இதில் நம்ம ஒன்றே கால் கிலோ அரிசி நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். ரெண்டு டேபிள் சால்ட் சேர்த்திடலாம்.
சால்ட் இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சால்ட் சேர்த்துட்டு இதில் நம்ம ஒரு பத்து நிமிஷம் அரிசி பாயில் ஆகுறதுக்கு வச்சிடலாம். அதுக்கப்புறம் ஒரு சட்டியில் நம்ம அந்த அரிசியும் நம்ம ரெடி பண்ண மசாலா ரெண்டுமே ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நம்ம பாயிலுக்காக வச்சிடலாம். இப்போ இதில் ஆஃப் ரைஸ் பாயில் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ண மசாலா நம்ம என்ன பண்ணுறோன்னா இதில் நம்ம ஆட் பண்ணிடலாம். இப்போது மேலே போட்ட மசாலா எல்லாம் இருந்ததுன்னா கொஞ்சம் லைட்டாக நம்ம மிக்ஸ் பண்ணி அப்படியே ஒரு பத்து நிமிஷம் ஃபுல் இதில் நம்ம வச்சிடணும் அடுப்பு. அதுக்கப்புறம் டென் மினிட்ஸ் கழித்து சிம்மில் வச்சு ஒரு டென் மினிட்ஸ் அதுக்கப்புறம் நம்ம ஆஃப் ப ஆஃப் பண்ணி ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து நம்ம எடுத்தால் Biriyani ரெடி. Biriyani ரெடி. எப்படி வந்திருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம ரெடி பண்ண Biriyani எப்படி வந்திருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். என்ன கத்திரிக்காவும் இருக்குது. கறி பாருங்க, நல்லா வேகிட்டு இருக்கு. ஸோ கறி எடுத்து அருமையாக வந்திருக்கு. இது பேர் தம் Biriyani. வீட்டில் ரெகுலராக செய்கிறது. இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். திரும்ப நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். வேறு என்ன ரெசிபின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு. Thank you so much for watching. Bye.